எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு சிறுதானிய உப்புமா தான் செஞ்சு காட்ட போகிறேங்க. தினை வச்சு வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ஒரு உப்புமா தான் செய்ய போகிறோம். இந்த ஒவ்வொரு சிறுதானியமும் தண்ணி அளவில் வந்து மாறுபடும். திணைக்கு ஒரு அளவு இருக்கும், வரகுக்கு ஒரு அளவு இருக்கும், சாமைக்கு ஒரு அளவு இருக்கும். நம்ம இப்போ திணைக்கு வந்து ஒரு பங்குக்கு 4 பங்கு தண்ணி வச்சு உப்புமா தான் செய்ய போகிறோம். இந்த வெயில் நேரத்தில் இந்த மாதிரி சிறுதானியம்லாம் எடுத்துக்கிறது நல்லது இல்லைங்களா? வாங்க இப்போ எப்படி இந்த சிறுதானிய உப்புமா ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இப்போ நம்ம திணை உப்புமா செய்கிறதுக்காக திணை ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. திணை வந்து இந்த மாதிரி தோல் இல்லாததாக பார்த்து நம்ம வாங்கிக்கணும். இதில் ஒரு கப் எடுத்திருக்கேங்க. இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம் இல்லைங்களா? கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு, தக்காளி வந்து ரொம்ப குட்டியாக ஒரு தக்காளி, அதுவும் விதை எடுத்துகிட்டு நறுக்கி வச்சுருக்கேங்க. பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகா வரமிளகா தாளிக்கிறதுக்கு, இஞ்சி துருவல் கொஞ்சம், அப்புறமா பச்சை பட்டாணி கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தாளிக்கிறதுக்கு எண்ணெய், உப்பு தேவைக்கு இதெல்லாம் வச்சு தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த திணையை லேசாக வறுத்துட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து உடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க திணையை ஒரு வாணலியில் சேர்த்துடலாங்க. இப்போது இந்த திணை வாணலியில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதுமானதுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்குங்க. கொஞ்சம் லேசாக சூடேற்றினா தான் மிக்ஸி ஜாரில் சேர்த்து உடைக்க முடியும். அதுக்காக தான் நம்ம சூடேற்றுறோம். ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்க வேண்டாங்க. இப்போது வாணலியில் சேர்த்த திணையை ஒரு 2 நிமிஷம் நல்லா சூடேற்றிட்டேன். இப்போ இதை ஆறட்டுங்க, மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறின திணையை நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்துறேங்க. இப்போ இதை ரவையாக நம்ம உடச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், இது ஒரு ரவை பதத்துக்கு நான் உடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப நைஸாக உடச்சிடக்கூடாது. இப்போ நம்ம திணை உப்புமா தாளிச்சிடலாங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற திணை உப்புமா நான் ஒரு வாணலியில் தான் தாளிக்க போகிறேங்க. உப்புமாவுக்கு தேவையான கடலெண்ணெய் விட்டுக்கலாங்க. கடுகு தாளிச்சுக்கலாங்க. கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா பொரிஞ்சு நம்ம சேர்த்த பருப்பும் நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பச்சை மிளகா, வரமிளகா சேர்த்துடலாங்க. இதுலேயே நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க காய் எல்லாமே சேர்த்துடலாங்க. கேரட் சேர்த்துக்கிறேன், பீன்ஸு சேர்த்துறேங்க, முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம், இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துறேங்க. இப்போ பச்சை பட்டாணி கொஞ்சம் சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி உப்புமாலாம் செய்யும்போது ஃப்ரெஷ் பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் ஃப்ரோசன் பட்டாணி வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ நம்ம சேர்த்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதில் நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாங்க. தக்காளியில் கூடுமான வரைக்கும் விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்குங்க. தக்காளி சேர்த்து அதிக நேரம் வதங்க வேண்டியது இல்லைங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாங்க.
இப்போ நம்ம உப்புமாவுக்கு தேவையான உப்பு இப்பயே சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் காயிலெல்லாம் நல்லா பிடிச்சி வேகும். இப்போ இதில் ஒரு சிட்டிகை மட்டும் மஞ்சள் தூள் சேர்க்குறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நான் இந்த காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கிறேங்க. ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டுடலாம். இது ஒரு 2-3 நிமிஷம் மூடி போட்டுடலாங்க. அப்புறம் பார்க்கலாம். இப்போது ஒரு 2-3 நிமிஷம் காய் வெந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு சுண்டிடுச்சு. இன்றைக்கி நம்ம எடுத்து வச்சுருக்க திணை ஒரு பங்குக்கு 4 பங்கு அளவுக்கு இப்போ தண்ணி சேர்க்க போகிறேங்க. ஒவ்வொரு சிறுதானியமும் ஒவ்வொரு அளவு தண்ணி பிடிக்குங்க. திணை வந்து 4 பங்கு தண்ணி பிடிக்கும். அதனால் நான் 4 பங்கு ஊற்றிக்கிட்டேன். இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் கொதித்து வரட்டுங்க. தண்ணி கொதித்து வர்றதுக்குமே நான் ஒரு மூடி போட்டுறேங்க. இப்போது தண்ணி கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம ரவையாக உடச்சி வச்சுருக்க திணை இதில் சேர்த்துடலாங்க. ஒரு கையில் கொட்டிகிட்டே இன்னொரு கையில் அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. திணை வந்து கொஞ்சம் கட்டியெல்லாம் பிடிக்காது. இப்போது இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்துருச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே தான் நான் அடுப்பை வச்சுக்கிட்டேன். இப்போது நம்ம சேர்த்த திணை இந்த பக்குவம் வர்ற வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி கொதி விட்டுறலாங்க. அதுக்கப்புறமா அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. இப்போ நம்ம ஒரு 7லேருந்து 9 நிமிஷம் நம்ம இப்படியே வச்சுட்டா திணை உப்புமா வெந்துருங்க. இது வேகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ நம்மளோட திணை உப்புமா ரெடியாகிறதுக்குள்ளார ஒரு தேங்காய் சட்னி இஞ்சி மணத்தோடு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போது மிகச்சரியாக நான் 8 நிமிஷம் மூடி போட்டிருக்கேங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்திருக்கு. கீழேயும் பிடிக்கவே இல்லை. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நீங்கள் எந்த கப்பில் திணை எடுக்கிறீங்களோ ஒரு கப் அளவுக்கு 4 கப் தண்ணி சேர்த்திங்கன்னா பாருங்கள் மிகச்சரியாக இருக்குது. இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குழகுழப்பாக இருக்குது. ஒரு 2 நிமிஷம் அப்படியே நான் இந்த மாதிரி கிளறி கொடுக்குறேங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டே கிளறுங்க. பாருங்கள், இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் உப்புமா நல்லா பதமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. நெய் உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக மல்லி இலையும் தூவிக்கலாங்க. இப்போ பாருங்கள், சிறுதானியத்தில் நல்லா சுவையான சத்தான திணை உப்புமா இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க.
நீங்கள் திணையில் இந்த மாதிரி உப்புமாலாம் செய்யும்போது நீங்கள் உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த கன்சிஸ்டன்சிக்கு இறக்கிக்குங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கொல கொலா பக்குவம் முன்னாடி காட்டினேன் இல்லைங்களா, அந்த பக்குவத்திலேயே நீங்கள் வந்து ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் கழித்து சாப்பிட்லாங்க. ஏன்னா வந்து திணை வந்து இறுகக்கூடிய சிறுதானியம் எல்லாமே இறுகும் தன்மை கொண்டதுங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி செஞ்ச உடனே சாப்பிட்றதால இந்த பக்குவத்துக்கு நான் இறக்கியிருக்கேங்க. நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இட்லி தோசைக்கு மாற்றாக இந்த மாதிரி சிறுதானியத்துலேயுமே எடுத்துக்கலாங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடிங்க. வாங்க சாப்பிடலாம்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் திணை வெஜிடபிள் பொங்கல் தேங்காய் சட்னி ரெடியாக இருக்குது. நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணியும் காட்டுறேங்க.
சரசம்மா வீடியோ முடித்து சாப்பிட்ற அவசரத்தில் திணை வெஜிடபிள் உப்புமான்னு சொல்கிறதுக்கு பதிலாக திணை வெஜிடபிள் பொங்கல்னு சொல்லிட்டேங்க. சாரிங்க.
பாருங்கள், கொஞ்சம் ஆறினோடனே கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு கிளறும்போது கொஞ்சம் கொழகொழப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சிறுதானியமே வந்து கொஞ்சம் இறுகும் தன்மை கொண்டதுங்க. அதனால் வந்து கொழகொழப்பாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒரு 5 நிமிஷம் அந்த வானிலையிலேயே விட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டிப்பட்டுருங்க. திணை உப்புமாவுக்கும் தேங்காய் சட்னிக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த திணை வெஜிடபிள் உப்புமா உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி சத்தாக சுவையாக நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அதுவும் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கும்போது இதில் நீங்கள் கொஞ்சம் முந்திரி போட்டு கூட தாளித்து கொடுக்கலாங்க. ரொம்பவே அருமையாக இருக்குது. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.